இந்தியாவின் முதல் விடுதலை பெண் போராளி வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களின் 294வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள் அவரது திருவுருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதனை முன்னிட்டு இன்று விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிழக்கு மாவட்ட தலைவர் செல்வம் தலைமையில் வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் அவர்களின் 294வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த தொண்டர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
அப்படியே இருங்க, ஒரு செகண்ட் அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க. கட் பண்ணிக்கங்க. அப்படியே உள்ளே போகிறேன்.
எல்லாத்துக்குமே போடுவாங்க.
சரிங்களா? அப்படியே உள்ள போகிறேன். அவ்வளோதான், அப்படியே உள்ள போகிறேன். தம்பி தம்பி சொல்ல அப்படியே வந்துட்டோம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வேலு நாச்சியாருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகம், வீர வணக்கம், வீர வணக்கம், வேலு நாச்சியாருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழக வெற்றி கழகம்,
வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகம். வீர வணக்கம், வீர வணக்கம். வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழகம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
சீமையின் வேலுநாச்சியார் அவர்கள்
வாழ்க.
தளபதி, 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 நாளைய முதல்வர் தளபதி, 26 சிஎம் தளபதி, நாளைய முதல்வர் தளபதி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர் வேலுநாச்சியார் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர் வேலுநாச்சியார் அவர்கள், இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக முதலில் போராடிய பெண் வீராங்கனை வேலுநாச்சியார் அவர்கள்.